காயல்பட்டிணம் புளியானம் ரொம்பவே ஸ்பெஷல் தாங்க. இன்றைக்கி நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது காயல்பட்டினத்தில் செய்யக்கூடிய புளியானம், அதாவது ரசம் தான் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு எலுமிச்சப்பழ சைஸில் நான் புளி வந்து எடுத்து வச்சு ஊற வச்சுருக்கேன். ஒரு கப் தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ மற்ற பொருட்கள் என்னென்ன தேவைன்னா, துருவின தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி ஒன்று, ரெண்டு காஞ்ச வத்தல், பூண்டு முழு பூண்டாக எடுத்துங்க ஒரு ஆறு ஏழு பல். இதுக்கு புளியான பொடி நம்ம Kayal Samayal பகுதியில் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே கொடுத்துருக்க அந்த கான்டாக்ட் நம்பரில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நார்மலாக கடையில் வாங்கக்கூடிய ரசப்பொடி ரொம்ப தூளாக இருக்கும், அதாவது பவுடராக இருக்கும். இது வந்து நல்லா கொர கொரப்பாக இருக்கும். இதில் சீரகம், சோம்பு இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே பின்னாடியே போட்டிருக்கு. இந்த ரசம் வந்து உடலுக்கு டைஜஸ்ட் ஆகக்கூடியது. ஸோ ரொம்பவே ஆரோக்கியமானது. இப்போ உரல் உலக்கையில் அல்லது மிக்சியில் முழு பூண்டாக தான் எடுத்துக்கணும், தோல் எடுக்க வேண்டாம். ஜஸ்ட்டு இதை ஒன்று ரெண்டாக தட்டிக்குங்க. இது கூட ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம், அதுவும் தோல் எடுக்காமல் இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா தேவை அப்படின்னா பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் இப்போ ரெண்டு காஞ்ச வத்தலை சுட்டு இதோட சேர்க்குறேன். ஸோ அப்போ வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். புளி கரைசலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. ரெண்டு தண்ணி அளவுக்கு மட்டும் பிசைஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இதோட தட்டி வச்சிருக்கக்கூடிய பூண்டு, காஞ்ச வத்தல் அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். தக்காளியை நீங்கள் இப்படியே பிசைஞ்சு விட்டாலும் சரி அல்லது இடித்து சேர்த்தாலும் சரி, ஆனால் சுட்டு சேர்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பில் கொஞ்சமாக அதை சுட்டுட்டு கைகளை வச்சு கொஞ்சம் பிசைஞ்சு விடுங்க. அப்படி உங்களுக்கு கையில் வச்சு பிசைய முடியல அப்படின்னா உரல் வழக்கையில் தட்டி எடுத்துங்க. இல்லைன்னா மிக்சியில் ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் வச்சு அடித்து எடுத்துங்க. இப்போ நம்ம புளியான பொடி ரெடி பண்ணி வச்சுட்டோம். ஸோ இதை தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். காயல் புளியான பொடியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இதோட நீங்கள் சேர்த்துங்க. ஸோ இது வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும், நல்லா காரசாரமாகவும் இருக்கும். இதில் சீரகம், மிளகு, சோம்பு எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால இதோட சுவை ரொம்ப அதிகமாக இருக்கும். மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துங்க. தேங்காய் துருவுனதாக இருந்தால் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துங்க. இல்லைன்னா துண்டாக இருந்துச்சுன்னா நம்ம உரல்ல தட்டும் போதே தட்டிக்கலாம். இதையும் கொஞ்சம் கையால் பிசைஞ்சு விட்டுடுங்க. பேனில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டு அடுப்பு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். கடுகு ஒரு கால் டீஸ்பூன், காஞ்ச வத்தல் ரெ ஒன்று, கருவேப்பிலை ஒரு கைக்குத்த அளவுக்கு. ரசத்தில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த கோரை மட்டும் இதில் தாளிப்பில் கொஞ்சம் போட்டுட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்க. அது கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம அப்படியே புளிக்கரைசலை ஊற்றிடுவோம். இப்போ எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் தண்ணி நான் ஊற்றுறேன். ஒரு ஒரு கப் அளவுக்கு தாராளமாக சேர்த்துங்க. கொஞ்சம் குடிச்சு பார்த்துட்டு புளி அதிகம் புளிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி மட்டும் நீங்கள் சேர்த்துங்க.
ரசத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. இந்த ஓரத்தில் இந்த பபுள்ஸ் வரும்போது நீங்கள் கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. காயல்பட்டிணம் புளியானம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த பொடி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வைப்போம். இந்த புளியானத்தில் உங்களுக்கு சீரகம், சோம்பு, மிளகு, அப்புறம் கடுகு இந்த மாதிரியான நிறைய அஞ்சரைப்பெட்டி சாமான்கள் எல்லாமே சேர்த்துருக்கோம். ஸோ இது சுவையும் அதிகமாக இருக்கும், உடனடியாக டைஜஸ்ட் ஆகக்கூடியது. கட்டாயமாக ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.